Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் முழு அன்போடு ஸ்ரத்தையோடு பக்தி செய்ய வேண்டிய அவசியத்தை ஒரு பக்தரின் அனுபவம் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மகான் வேறு யாரும் அல்ல, அந்த மகாதேவ சிவனே என பூர்ணமாக அனுபவித்தவர்களுக்குள் திரு TV Ramana என்பவரும் ஒருவர். ஓய்வு பெற்ற குருநானக் கல்லூரி முதல்வரான இவருடைய அனுபவம் இருவேறு சூழ்நிலைகளில் பெரியவாளை இருவேறு கோணங்களை காட்டுவதோடு ஒரு வரையறைக்கு உட்படுத்தி கொள்ளாத பெரியவாளின் சிவன் போக்கின் மேன்மையையும் காட்டி நிற்கிறது. நெல்லூரில் பிறந்தவரான ரமணா 1949 தன் 11வது சிறு வயதில் ஸ்ரீ பெரியவாளின் தரிசனம் கிடைக்கப் பெற்றார். இவர் 10 வயதாயிருந்தபோது இவர் தம் தந்தை மறைந்துவிடவே கோடா நரசிம்மகாரு என்னும் இவருடைய பெரியப்பாவின் வீட்டில் வசித்து வந்தார். நரசிம்மகாரு நெல்லூர் கோர்ட்டில் சப் ஜட்ஜாக இருந்து ஓய்வு பெற்றவர். ஸ்ரீ பெரியவா நரசிம்மகாரு வீட்டிற்கு விஜயம் செய்தபோது தன் 11வது வயதில் தரிசித்ததற்கு பிறகு 1982 ரமணாவிற்கு கர்னூலில் திரும்பவும் தரிசிக்கும் பாக்கியம் கிட்டி இருந்தது. இடைப்பட்ட 39 வருடங்களில் ரமணாவின் வாழ்வில் பல சோகங்கள். இவர் குடும்பத்தை காப்பாற்றி வந்த பெரியப்பாவும் இறந்தாயிற்று. அப்போது இவருக்கு வயது 12. பல இன்னல்களை கடந்து தெய்வத்தின் அருளால் கஷ்டப்பட்டு முன்னேறி சென்னையில் குருநானக் கல்லூரியில் கணித இயல் விரிவுரையாளராக பணிபுரிந்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில்தான் கர்னூலில் ஸ்ரீ பெரியவா விஜயம் என்பதை கேள்விப்பட்டவர் தன் மூத்த மகன் கர்னூலில் இருந்ததால் ஸ்ரீ பெரியவா தரிசனம் செய்ய வேண்டுமே என்ற ஆவல் மிகுந்ததால் தன் மனைவியுடன் கர்னூல் புறப்பட்டார். பிரத்யேகமாக ஸ்ரீ மகா பெரியவாளின் தரிசனத்தை முன்வைத்தே இவருடைய இந்த பயணம் அமைந்திருந்ததை குறிப்பிடுவது சம்பவத்திற்கு ஏற்புடையதாகிறது. தன் வாழ்வில் அடைந்த இடர்பாடுகளினால் வெறுப்புற்ற மனப்பான்மையினால் ரமணா ஒரு பிராமண சமூகத்துக்குண்டான நெறிமுறைகளிலிருந்து விலகி வாழ்ந்து கொண்டிருந்தார். பாரம்பரிய கடமைகளிலிருந்து தவறியவராய் வாழ்ந்தும் கடவுள் நம்பிக்கையை மட்டும் விடாமல் எப்போது தோன்றுகிறதோ அப்போது மட்டும் கோயில்களுக்கு செல்வது என்பதாக இவர் மனப்போக்கு இருந்தது. இந்நிலையில் ஸ்ரீ மகா பெரியவாளெனும் நடமாடும் தெய்வத்தை தரிசிப்பதில் மட்டும் இப்போது இவருக்கு அதீதமான உந்துதல் ஏற்பட்டிருந்தது. மகானை தரிசிக்கப் போவதால் அதற்கு முன்பாவது நித்திய கர்மாக்களான பிராமணர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் கடமைகளை இன்றைக்கு மட்டும் செய்துவிட்டு தரிசிக்கப் போகலாம் என்று எண்ணம் கொண்டு புதிதாக ஒரு பட்டு வேட்டியை வாங்கி அதை தரித்து கொண்டு நித்திய அனுஷ்டானங்களை செய்துவிட்டு புனிதராம் ஸ்ரீ பெரியவாளை தரிசிக்க தன் மனைவி மகனோடு கிளம்பினார். கூடவே தன் கையில் எதற்கும் இருக்கட்டும் என்று தான் எப்போதோ படிக்காமல் விட்டுவிட்ட உபனிஷத் புத்தகம் ஒன்றையும் எடுத்துக்கொண்டார். ஸ்ரீ பெரியவா கர்னூல் ஊர்கோடியில் ஒரு மில்லின் உள்ளே அப்போது அருள் செய்து கொண்டிருந்தார். குடும்பத்தோடு ரமணா அங்கே சென்றபோது சென்ற 2 நாட்களாக ஸ்ரீ பெரியவா யாருக்கும் தரிசனம் அருளவில்லை என்பது தெரிய வந்தது. சற்று நேரம் காத்திருந்துவிட்டு இவருடைய மனைவியும் மகனும் மற்ற கோயில்களை பார்த்து வர அங்கிருந்து சென்றனர். ரமணா மட்டும் கையில் வைத்திருந்த உபனிஷத் புத்தகத்தை பல வருடங்களுக்கு பிறகு படித்தபடி உட்கார்ந்து விட்டார். தன் அடிமனதில் ஸ்ரீ பெரியவா தனக்கு தரிசனம் தர வேண்டுமே என்று உருகி வேண்டியபடி படித்து கொண்டிருந்தவருக்கு உண்மையான தாபத்தினால் கண்களில் நீர் பெருகியது. 2 மணிக்கு பிறகு ஆழ்ந்த பிரார்த்தனைக்கு பயன் கிட்டியது. அங்கிருந்த எல்லாரையும் ஸ்ரீ பெரியவா தரிசித்துவிட்டு பிரசாதம் வாங்கி கொண்டு உடனே செல்லுமாறு சொன்னார்கள். பக்தர்கள் வரிசையில் கடைசியாக ரமணா நின்று கொண்டிருந்தார். எல்லோரும் தரிசித்தது போல கடைசியில் ரமணாவும் தரிசித்துவிட்டு தன் வழியே திரும்ப சில அடிகளை எடுத்து வைத்தார். அப்போது கைங்கரியம் செய்யும் ஒருவர் ஓடி வந்து இவரை ஸ்ரீ பெரியவா பேச அழைப்பதாக கூறினார். ரமணாவிற்கு பெருத்த சந்தேகம். 39 வருடத்திற்கு முன்பு சிறு பிராயத்தில் எப்போதோ கூட்டத்தோடு கூட்டமாக பார்த்த தன்னையா ஸ்ரீ பெரியவா கூப்பிடப் போகிறார்? அப்படியே கூப்பிடுவதாக வைத்து கொண்டாலும் ஏதோ புதிதாக வந்துள்ள ஒரு பக்தரிடம் அவரை பற்றி விசாரிக்கலாம் என்ற எண்ணத்தில்தான் கூப்பிட்டு அனுப்பி இருக்க முடியும் என்று ரமணாவின் யோசனைகள் ஓடின. அப்படியேதான் ஸ்ரீ பெரியவாள் எனும் நடமாடும் தெய்வமும் ஆரம்பித்தார். இவர் எங்கிருந்து வருவதாக கேட்க இவர் சென்னையிலிருந்து வருவதாக சொன்னார். ரமணாவின் சொந்த ஊரை சொல்லுமாறு ஸ்ரீ பெரியவா வினவ இவர் நெல்லூர் என்றார். அப்பாவின் பெயரை சொல்ல சொன்னார். அதற்கு ரமணா வேங்கட ஜெகநாதன் என்று பதில் சொல்ல ஸ்ரீ பெரியவாளின் தெய்வீகம் வெளிப்படத் தொடங்கியது. இல்லை, உன்னை வளர்த்த இன்னொருத்தரோட பேரு என்று கேட்டார். ஓ, ஜட்ஜா என்ற ரமணா அதிசயிக்க ஸ்ரீ பெரியவா ஆம் என்றார். தான் வீட்டிற்கு விஜயம் செய்தது நினைவிருக்கிறதா என்று கேட்டுவிட்டு ரமணாவின் பெரியப்பாவை பற்றி இவருக்கே தெரியாத பல விஷயங்களை சொல்ல ஆரம்பித்து விட்டார். பெரியப்பாவான ஜட்ஜுக்கு 2 தாரங்கள் என்றும் வாரிசுகள் இல்லாததால் ஒரு பையனை தத்து எடுத்துக்கொண்டதை கூறி அந்த பையனை பற்றியும் கேட்டார். பிறகு ஜட்ஜை பற்றி விசாரித்தார். அவர் கோர்ட்டில் ரைட்டராகத்தான் சேர்ந்ததாகவும் ஆங்கிலேயர் ஆட்சியில் கோர்ட் மாஜிஸ்ட்ரேட்டுகளுக்கு இவர் பெரியப்பாதான் தன் ஆங்கில புலமையால் ஜட்ஜ்மெண்ட் எழுதி தருவது வழக்கம் என்றும் ஸ்ரீ பெரியவா கூறினார். இவர் எழுதி தந்ததைத்தான் நீதிபதிகள் வாசிக்கிறார்கள் என்ற செய்தி பரவி அந்த மாநில கலெக்டர் காதில் விழுந்தது.
அது உண்மையா என்பதை கண்டறிய கலெக்டர் முற்பட்டார். ஒரு முறை ஒரு சிக்கலான கேஸில் தீர்ப்பு சொல்லும் நாளில் கலெக்டர் இவருடைய பெரியப்பாவை கோர்ட்டுக்கு சற்று தாமதமாக வருமாறு கட்டளையிட்டுவிட்டு கலெக்டர் கோர்ட்டுக்கு போய் உட்கார்ந்து கொண்டாராம். மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு வந்து பெரியப்பா இன்னும் வராததால் மிகவும் படபடப்பாக தீர்ப்பு எப்படி கூறுவது என்று தவித்து கொண்டிருந்ததை கலெக்டர் பார்த்து கொண்டிருந்தாராம். சற்றே தாமதமாக பெரியப்பா வந்ததும் தான் மாஜிஸ்ட்ரேட்டின் நிலைமை சுமூகமானதாம். பெரியப்பாவிடம் மடமடவென்று வாங்கி அந்த தீர்ப்பை படித்தாராம். இதையெல்லாம் கவனத்தில் கொண்ட கலெக்டர் பெரியப்பாவை மாஜிஸ்ட்ரேட்டாக பதவி உயர்வு செய்தாராம். பிறகு படிப்படியாக உயர்ந்து சப் ஜட்ஜான இத்தனை விவரங்களையும் ஸ்ரீ பெரியவா ரமணாவிடம் விவரித்து சொன்னார். பல கோடி பக்தர்களுக்கும் ஒரு பக்தரின் பெரியப்பாவின் வாழ்க்கையில் சுமார் 50 வருடத்திற்கு முன் நடந்தவைகளை எப்படித்தான் ஸ்ரீ பெரியவாளால் விவரிக்க முடிகிறதோ என்ற திகைப்போடு ரமணா ஸ்ரீ பெரியவாளின் அனுகிரகத்தால் சுமார் 15 நிமிடங்கள் கட்டுப்பட்ட பாக்கியத்தில் ஆனந்தித்துக் கொண்டிருந்தார். சென்ற 2 நாட்களாக யாருக்கும் தரிசனம் தராத நிலையில் இவரிடம் மட்டும் இத்தனை நேரங்கள் ஸ்ரீ பெரியவா பேசி அருளுவதை மடத்தில் இருந்தவர்கள் பெரும் அதிசயமாக பார்த்து கொண்டிருந்தனர். தனக்கு கிட்டிய இந்த பெரும் பாக்கியம் தன் பெரியப்பாவின் புண்ணியத்தாளென்றும் மிகவும் மனப்பூர்வமாக பக்தியோடு அணுகினால் ஸ்ரீ பெரியவா உடனே பேரருள் புரிவார் என்றும் ரமணா உணரலானார். இப்படி தப்பும் தவறுமாக உபனிஷத் படித்ததே தனக்கு இப்படி ஒரு மாபெரும் பாக்கியத்தை அளித்து விட்டதை எண்ணி அன்றையிலிருந்து தன் வாழ்க்கை முறைகளை மாற்றிக்கொண்டார். தொடர்ச்சியாக புகைப்பிடித்துக் கொண்டிருந்தவர் அதை விட்டுவிட்டார். வேதத்தில் மற்றும் சில அத்தியாயங்களை படித்து கற்றுக்கொண்டார். தினமும் ருத்ராபிஷேகம் செய்ய ஆரம்பித்து விட்டார். 7 வருடங்களாயின. ரமணா குருநானக் கல்லூரி முதல்வராகிவிட்டார். சமூகத்தில் அவருக்கு பிரத்யேக மதிப்பு ஏற்பட்டிருந்தது. அப்போது தன் மனைவி மகனுடன் 1989 ஸ்ரீ பெரியவாளின் தரிசனத்திற்கு ரமணா காஞ்சிபுரம் சென்றார். அவர் மனதில் அவரை பற்றி பல உயர்வான சிந்தனைகள். தான் கல்லூரி முதல்வராகிவிட்டது, முன்பிருந்தது போலில்லாமல் பூஜைகளையும் நித்திய கர்மாக்களையும் தொடர்ந்து செய்கிறோம், சமூகத்தில் உயரிய அந்தஸ்தில் இருக்கிறோம். ஆக மகா பெரியவா கர்னூலில் 10 வருடங்களுக்கு முன் அனுகிரகித்தது போல் அத்தனை பெரிதாக இல்லாவிட்டாலும் நிச்சயமாக அதே போலவோ சற்று குறைவாகவோ இச்சமயமும் ஸ்ரீ பெரியவா அருளியே ஆவார் என்று அகந்தையினால் ஏற்பட்ட நம்பிக்கை மேலோங்க அதன் பலனால் மனப்பூர்வமான பக்தியும் பெரியவா தரிசனமென்ற ஆவலும் சற்றே தாழ்ந்த அலட்சிய மனோபாவத்தோடு ரமணா செல்ல நேரிட்டது.
பக்தர்களின் கூட்டத்தில் ரமணா மனைவி மகனுடன் நிற்க ஸ்ரீ பெரியவா அவர் மனைவியையும் மகனையும் விசாரித்துவிட்டு முகத்துக்கு நேரே ரமணா வந்து நின்ற போதிலும் இவரிடம் பேச விருப்பமில்லாதது போல தன் திருவதனத்தை திருப்பிக் கொண்டார். இதை சற்றும் எதிர்பார்க்காதவராக ரமணா மிகவும் ஏங்கி நின்றார். ஸ்ரீ பெரியவா அசையவில்லை. உள்ளத்திலிருந்து பரிபூர்ணமாக எழுந்த பக்தியோடு 10 வருடங்களுக்கு முன் தான் சென்றபோது பெருக்கெடுத்த பேரருள் முற்றிலும் நேர் மாறாக இப்படி பெரும் வியப்பாக ஏமாற்றம் அளித்து விட்டதன் காரணத்தை அவர் ஆராய்ந்தபோது அது இப்போது அவர் மனதில் புகுந்துவிட்டிருந்த தான் எனும் அகந்தை என்பது தெளிவாகியது. தன் விதியை நொந்தபடி திரும்பினார். உள்ளன்போடு ஸ்ரத்தையோடு பக்தி செய்வதன் சிறப்பு ரமணாவிற்கு புரிந்தது. அப்பேற்பட்ட சரணாகதம் ஸ்ரீ பெரியவாளின் பெருங்கருணையை நமக்கெல்லாம் பொழிந்து சர்வ மங்களங்களையும் ஐஸ்வர்யங்களையும் அருளும் என்பது திண்ணமே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இதுபோல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.